மீனானுடைய செம்ம ஸ்மார்ட் மோடு விஜயா தலையில் பெரிய இடியை இறக்கிருச்சுங்க. விஜயா எதையோ சாதிச்சிட்டோம் நம்ம அப்படின்ற மாதிரி நம்புகிறாங்க. ஆனால் கடைசியில் ஏமாந்த கொக்காயிட்டாங்க. ஸோ வாங்க, அது எந்த கொக்குன்னு போய் பார்ப்போம். விஜயாவுடைய அந்த ஆட்டம் இன்னும் முடியலங்க. அந்த ஆட்டம் இன்னும் உச்சத்தை தொடுது. தன்னை எவ்வளோ தூரத்துக்கு தயார் பண்ண முடியுமோ அந்த ஆட்டத்துக்கு தயார் பண்ணி மீனாவுக்கு பெரிய கட்டையை கொடுத்து கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த டெக்கரேஷன் ஹால் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அனுப்பாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐஸ் தண்ணியில் ஒத்தணும், சுடு தண்ணியில் ஒத்தணும். இது பத்தாததுக்கு மகாராணிக்கு சூப்பு, இதுக்கும் மேலே தனக்கு பிடிச்ச சாப்பாடு, வச்சிருந்த சாப்பாடை சாப்பிட மாட்டாங்களாம். புதுசாக மீனாவை தயார் பண்ண சொல்லுவாங்க. மீனா பாவங்க, ரொம்ப பாவம். அதெல்லாம் அழகாக அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த சேவைகள் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சுட்டு, இதுக்கு இடையில முத்து ஃபோன் பண்ணுவார். இங்கே பூக்கள் எல்லாமே வாங்கியாச்சு, டெக்கரேஷன் பலகை வாங்கியாச்சு, காகித பூக்கள் எல்லாமே வந்துருச்சு, நீ வந்துட்டேன்னா நாங்கள் ஒட்ட ஆரம்பிச்சிடலாம் மீனா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, அத்தைக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குங்க, நான் எப்படி வர முடியும்? அந்த நேரத்தில் அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நம்ம வேணால் பார்லர் அம்மாவை வர சொல்லி அவங்கள பார்த்துக்க சொல்லுவோமான்ட்டு. இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம், நல்லா இருக்காது, நான் இங்கே இருந்து பார்க்குறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, அங்கே இருந்து எனக்கு வீடியோ கால் போடுங்க, நான் அது மூலமாக உங்களுக்கு என்னென்ன செய்கிறீங்க, எப்படி செய்யணும், ஏதாவது ஒரு மாற்றங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா ஏற்கனவே அந்த அக்காக்களுக்கெல்லாம் நான் எல்லாமே சொல்லிட்டேன் என்ன செய்யணுன்ட்டு. என்னை விட சூப்பராக வேலை பார்ப்பாங்க, நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, நீங்கள் அசிஸ்ட் மட்டும் பண்ணுங்க, கூட என் தங்கச்சியும் இருக்கா இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை தொடங்குங்கன்ற அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மன தைரியத்தில் முத்துவும் தன்னோட வேலைகளை ஆரம்பித்து ஃபேன்டாஸ்டிக்காக ஓட்டிகிட்டு இருக்காரு. எல்லாமே வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் நடக்குது. அந்த ஸ்ருதி வாங்கி கொடுத்தாங்க இல்லையா ஒரு மொபைல் ஃபோன், அந்த ஸ்மார்ட் ஃபோன், அது வழியாக தான் எல்லா கான்வர்சேஷனும் நடக்குது. வீடியோ கான்ஃபரன்சிங் நடத்துகிறாங்க. இது இங்கே ஒட்டுன்றாங்க, அது அங்கே ஒட்டுன்றாங்க. அண்ட் ஒன்ஸ் ஃபார் ஆல் இவங்க அவங்க அத்தைக்கு சேவையை முடிக்கிறாங்க. சாயந்தரம் ஆயிடுது. முத்து ஃபோன் பண்ணி எல்லாமே முடிஞ்சிருச்சு மீனா, தெளிவாயிருச்சு பார்த்துக்கோன்னு சொல்லி அந்த வீடியோவை ஃபுல்லாக காமிக்கிறாரு. அட்டகாசமாக இருக்குங்க டெக்கரேஷன். அண்ட் 4.5 லேக்ஸோ 4 லேக்ஸோ அதுக்கு வர்த்தாக பண்ணியிருக்காங்க. இந்த செயல்பாட்டை நம்ம நிறுத்திட்டோன்னு சொல்லி விஜய் ரொம்ப பூரிப்போடு இருக்காங்க. ஏன்னா அவங்க மீனா வந்து அந்த டெக்கரேஷன் ஹாலுக்கு போகலை இல்லையா. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தாமணிக்கு அவங்களுடைய ஆட்கள் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா, இந்த மாதிரி வந்து டெக்கரேஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு, மணவரை ஆட்களும் வந்துட்டு போயிட்டாங்க, இங்கே எல்லாம் சீரும் சிறப்பமாக நடந்துருச்சுன்ட்டு. சிந்தாமணி செம்ம கானில் இருக்கும்போது விஜயா சாதிச்சிட்ட மாதிரி நினைக்கும் போது கரெக்டாக விஜயாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. சிந்தாமணி ஃபோன் பண்ணி, சொல்லுங்கள் சிந்தாமணி, என் மருமகளை பார்த்தீங்களா, நான் இங்கே நிப்பாட்டி இருக்க வச்சிட்டேன், எப்படிப்பட்ட ஆள் பார்த்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல, நான் சொன்னதை செஞ்சிருவேன்ட்டு. ஆமாம் கிழிச்சிங்க போங்க, உங்கள் மருமக இங்கே இருக்கா, ஆனால் உங்கள் மகனை வச்சு அங்கே நிற்கல வேலையை ஃபுல்லாக வாங்கிட்டா, இனிமேல் கவலைப்படாதீங்க, உங்கள் கொட்டத்தை அவ தெளிவாக அடக்கிடுவா, நீங்கள் சூப்பராக உங்கள் வீட்டில் மாட்டிக்கிட்டீங்க, உங்கள நம்பி நான் அந்த செயல குடுத்தேன் பார்த்தீங்களா? என்ன சொல்லணும்? என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? ஆமா, உங்க மகன் வருவான், அவன்ட்ட கேளுங்க. அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன கட் பண்ணிடுறாங்க. இந்த தடவையும் ஏமாத்திட்டோம்னு சிந்தாமணிக்கு ஒரே காண்டுல இருக்காங்க. ஸோ அடுத்த டெக்கரேஷன்ல அவங்க ஏதாவது பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அத அந்நேரம் பார்ப்போம். இதுக்கிடையில விஜயா வந்து மூஞ்ச தொங்க போட்டுட்டு, ஐயோ! இப்படி ஆயிருச்சே அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்புல இருக்காங்க. அண்ட் மீனா ஆஸ் யூசுவல் ஜெயிச்சாச்சு, சூப்பர், நம்ம தான் டாப் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அண்ட் அவங்க அந்த வேலை செஞ்சவங்க எல்லார்கிட்டயும் ஃபோன் பண்ணி thank பண்ணிடுறாங்க. ஸ்பெசிஃபிக்காக சீதாக்கும் thank பண்ணிட்டு, முத்துவுக்கும் thank பண்ணிட்டு இந்த சீன் இங்கே இதோட முடிச்சிடுறாங்க. ரவி ஷெஃபாக வேலை பார்க்குற நீத்துவோட ஹோட்டலில் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாபுக்கு மாதிரி. அப்போ ஒவ்வொருத்தராக வேலைக்கு எடுக்கும்போது அந்த ரெக்ரூட்டிங்கில் வந்து எல்லாருமே வந்து சம்பளம் அதிகமாக கேட்குறாங்க. அப்போ நீத்து வந்து அதை நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னோன்னே தற்செயலையாக ரவியோட ஒய்ஃப் ஸ்ருதி அவங்க வந்து நீத்து கிட்ட, உங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து தான் வந்தேன், நீங்கள் பார்ட் டைம் ஆஃபர் பண்ணுறீங்கல்ல, நான் அதில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு நீத்து என்ன விளாடாதீங்க அப்படின்னு சொல்லி கிண்டலாக பேசும்போது, இல்லைங்க நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், நான் வந்து 6 to 9 ஃப்ரீயாக தான் இருப்பேன். ஸோ நான் அந்த பர்டிகுலர் நேரத்தில் வந்து நான் இங்கே வந்து வேலையை பார்க்குறேன், நீங்கள் என்ன வேலை சொல்கிறீங்களோ நான் செஞ்சுட்டு போயிடுவேன் நான் அப்படின்னோடனே அண்ட் ரொம்ப ஹாப்பியாகிடுறாங்க நீத்து. ரவிக்கு தெரியாது. ஸோ ரவிக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோன்னே ரவி எதுக்குங்க இதெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்குறாங்க நீத்து கிட்ட. அப்போ நீத்து சொல்கிறாங்க, இல்லை அவங்களா சந்தோஷப்பட்டு வரேன்னு இருக்காங்க, ஸோ நான் அதை தடுக்கலை, நீங்கள் ரெண்டு பேரும் கோஆர்டினேட் பண்ணி கரெக்டாக எனக்கு வேலையை மட்டும் பார்த்து கொடுத்துருங்க, மற்றபடி வேறு ஒன்றும் விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐம் ஹாப்பின்னு சொல்லி நீத்துவும் கிளம்பிடுறாங்க அந்த இடத்துல. தெரியலங்க இப்படிலாம் வந்து வேலை பார்க்கலாமா ஒரு ஹோட்டலில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு எனக்கு தெரியல. சில பேருக்கு அது ரொம்ப சங்கடமாக இருக்கும், சில பேருக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். பார்க்கலாம் இவங்களுடைய ட்ரெயின் எந்த ட்ராக்ல போகுது அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருது. ப்ரொமோ போட்டிருக்காங்க. மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்லிடுறாரு, இந்த மாதிரி உங்கள் அம்மா என்னை இந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க அப்படின்ட்டு. இதை முத்து வந்து அண்ணாமலைகிட்ட போட்டு கொடுத்து ஹாலில் வச்சு ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ மேற்கொண்டு நாளைக்கு பார்ப்போம். And this is KKS content and I am signing out from your end. Thank you மக்களே. பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறாதீங்க. அண்ட் ப்ளீஸ் பெல் பட்டன் அமுக்குங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். Thank you, thank you, thank you so much.